அனைவருக்கும் வணக்கம். தலைநகர் டெல்லியில நாய்க்கடி சம்பவங்கள் அதிகரித்து வந்துட்டு இருக்குது. இதனால பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை தானாக முன்வந்து விசாரித்து வருது. இந்த விசாரணையின்படி பார்த்தோம்னா ஆகஸ்ட் 11 நீதிமன்றம் டெல்லி மற்றும் தேசிய தலைநகர் பிராந்தியத்தில் இருக்கிற எல்லா தெருநாய்களையும் பிடிச்சு காப்பகத்தில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்கு எதிர்ப்பும் வந்தது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்தாங்க. இந்த வழக்கை ஆகஸ்ட் 22 உச்சநீதிமன்றம் விசாரிச்சு தெருநாய்க்கடி சம்பவத்தை டெல்லி மற்றும் தேசிய தலைநகர் பிராந்தியத்தோட நாடு முழுவதும் இதை விரிவுபடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா எல்லா மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளும் இந்த வழக்குல சேர்க்கப்பட்டிருக்கு. நீதிமன்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலங்கு பிறப்பு கட்டுப்பாடு விதிகளுக்கு இணங்க தற்போது இருக்கிற நாய்க்கூண்டுகள், கால்நடை மருத்துவர்கள், நாய் பிடிக்கும் பணியாளர்கள், பிரத்யேக வாகனங்கள் உள்ளிட்ட எல்லா தகவல்களையும் பிரமாண பத்திரங்கள் மூலமா தாக்கல் செய்யணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா நிறைய நெறிமுறைகளும் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா தெருநாய்களுக்கான கருத்தரிப்பு தடுப்பு அறுவை சிகிச்சை மாநில அரசுகள் எந்த அளவில் செயல்படுத்தி வருது, இது தொடர்பாக எல்லா விவரங்களையும் பிரமாண பத்திரத்தின் மூலமாக எல்லா மாநிலங்களும் தாக்கல் செய்யணும். ஆனால் இந்த தாக்கல் செய்யணும்னு உச்சநீதிமன்றம் அறிவிச்சிருந்தாலும் கூட இந்த தகவலை எல்லாம் இந்த விஷயங்களை எல்லாம் பெருசுப்படுத்தாம விட்டுருக்காங்க நம்மளுடைய மாநிலங்கள் பல. ஆமாங்க, உச்சநீதிமன்ற நீதிபதிகளான விக்ரம் நாத், சந்தீப் மேத்தா, NV Anjaria இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு வந்தப்போ திரும்ப விசாரணையில் பார்த்திங்கன்னா நேற்று விசாரணை நடந்தது. அப்போது தெலுங்கானா, மேற்கு வங்கம் இந்த ரெண்டும் மட்டும்தான், அதுக்கப்புறம் டெல்லியோட மாநகராட்சி இவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பிரமாண பத்திரங்களை தாக்கல் செஞ்சாங்க. மற்ற எந்த மாநிலங்களும் ஆளும் யூனியன் பிரதேசங்களும் வந்து எந்த தாக்கலுமே செய்யலை. டெல்லியில் இது நடந்த இருக்கு. ஸோ அப்போ டெல்லியோட மாநகராட்சி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்கிறாங்கன்னா டெல்லி அரசாங்கம் ஏன் செய்யலை அப்படிங்கிற கேள்வியே உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. இன்னொன்று, எல்லா மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் இருக்கிற தலைமை செயலர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க நேரடியாக வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் போய் பிரமாண பத்திரங்கள் தாக்கல் ஏன் செய்யலைங்கிறது சொல்லணும். அண்ட் வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த சில கிரைட்டீரியாஸ்க்கெல்லாம் பதில் வந்து கொடுக்கணும். இது கொடுக்க நவம்பர் 3ஆம் தேதி நேரில் போய் ஆஜராகி கொடுக்கணும் அப்படிங்கிறது உச்சநீதிமன்ற உத்தரவு. அப்புறம் உச்சநீதிமன்றம் இதை பற்றி வேதனையும் சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டிலலாம் நம்மளை பற்றி தப்பாக நினைப்பாங்க, இந்த சின்ன விஷயத்துக்கு கூட நமக்கு புரிதல் இல்லையே, ஏன் அரசு அதிகாரிகள் வந்து நியூஸ் பேப்பர்ஸ் படிக்கிறது இல்லையா, அண்ட் சோஷியல் மீடியாஸை பார்க்கறது இல்லையா, இதை பற்றி எத்தனை எத்தனை மீடியாஸில் நியூஸ் போட்டிருக்காங்க, எவ்வளோ டிபேட்ஸ் நடந்திருக்கு, இதையெல்லாம் பார்க்காம கவனிக்காமல் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. பார்ப்போம் நவம்பர் 3ஆம் தேதி என்ன நடக்குது அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம்.